Hello friends, welcome to Home and Healthy சமையலில் இன்றைக்கி மூணாம் வாரம் சனிக்கிழமை. வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி வெந்துட்டுருக்கு. இந்த சைடு தயிர் சாதத்துக்கு வச்சுருக்கேன். சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். பாயசத்துக்கு சேமியாவும் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். முந்திரி திராட்சையும் நெய்யில் வறுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக புளி சாதத்துக்கு கொஞ்சமாக புளி குழம்பும் வச்சு வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. நாங்கள் எப்பயுமே மூணாம் வார சனிக்கிழமை மட்டும் ஈவினிங் ஆறு மணிக்கு தான் சாமி கும்பிடுவோம். அதுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ டைம் மூன்றரை மணி ஆயிடுச்சு. பாயசம் ரெடி பண்ணிவிட்டேன். இப்போ சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பாருக்கு வெந்துட்டுருக்கு காயெல்லாம். இப்போ சாம்பார் வச்சு முடிச்சுட்டு உருளைக்கிழங்கும் பண்ணிகிட்ருக்கேன். டைம் பார்த்திங்கன்னா நாலரை மணி ஆகுது. பார்த்திங்களா, சர்க்கரை பொங்கல் சாதம் வச்சுட்டேன். இப்போது மாவு அரைச்சிட்ருக்கேன் வடைக்கு. நான் ஆல்ரெடி மிக்சியில் மொறு மொறுன்னு உளுத்த வடை எப்படி செய்யணும்னு சொல்லிவிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த லிங்க்கும் நம்ம ச இது வீடியோவில் கொடுக்குற பாருங்கள். இதே நீங்கள் எப்பயுமே வடை செய்யும் போது நீங்கள் ஐஸ் கட்டியை ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா அந்த வடை ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள். அதே மெத்தட் தான் கிரைண்டர்லேயும் அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம போய் பூஜை ரூமை ரெடி பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்களா, அவருக்கு முக்கியமானதே துளசி தான். பூலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. பச்சரிசி மாவு மாவு விளக்குக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். பச்சரிசி மாவில் தான் கோலம் போட்டு வச்சுருக்கேன். தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. சுண்டலும் வேக வச்சுட்டேன். மொறு மொறுன்னு வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் இந்த மெத்தடில். இப்போது என்னென்ன ரெசிபிஸ்னு பார்த்துடலாமா? புளி சாதம், தேங்காய் சாதம், பட்டாணி உருளைக்கிழங்கு, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், ஒயிட் ரைஸ், மசால் வடை, லெமன் ரைஸ், கடலை தேங்காய் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். சாம்பார் தான், அப்பளம், நம்மளுடைய சூப்பரான பாயசம் தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ போய் சாமி கும்பிடலாம் வாங்க. உங்கள் வீட்லேயும் என்னென்ன ரெசிபிஸ்லாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மாவிளக்கு ஏற்றியாச்சு, ஊதுவத்தி ஏற்றியாச்சு, இலெல்லாம் போட்டுடுச்சு.
கீதாச்சார்யா கிருஷ்ண சைதன்ய அண்டபிண்டமே ஆதி.
பிரிய பிரியனே.
பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.